ஹாய் ஹலோ வணக்கம். டிஜிட்டல் விவசாயம் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் கௌதம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளாடு VS செம்பரியாடோட கம்பாரிசனை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன ஆடு வகைகளை என்னென்ன இருக்குன்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம். இப்போ வெள்ளாடுல எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாடு, கொடியாடு, சேலம் கருப்பு, தலைச்சேரி, போயர், சிரோகி, கரோலி அந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ செம்பரியாடுல எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி குட்டி, இது இல்லாமல் கோங்கு, குறும்பை, கண்கருப்பு, அடிக்கரிஞ்சன் அந்த மாதிரி ரொம்ப ரகங்கள்லாம் இருக்குது. இதில் நம்ம பெஸ்ட்டுன்னு பார்த்துக்கிட்டே நம்ம ஏரியாவில் அதிகமாக வளர்க்குறதுன்னு பார்த்திங்கன்னா பண்ணை முறையில் வளர்க்குறது செம்பரி ஆடில் பொட்டுக்குட்டியும் மயிலம்பாடி குட்டிகளும் தான் வளர்ப்பாங்க. இதேமோ பண்ணை முறையில் வெள்ளாடு குட்டிகளை வளர்க்குறது பார்த்திக்கிட்டேன்னா கன்னியாடு, கொடியாடு தான் மேக்ஸிமமாக அதிக அளவில் பண்ணை முறையில் வளர்க்குறாங்க வளர்க்குறாங்க. இதில் நம்ம எப்படி நம்ம இந்த குட்டிங்கள்லாம் வளர்க்குறோம், இதில் எது நம்ம பெஸ்ட்டுன்னு இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இப்போ வெள்ளாடு பா பார்த்துக்கிட்டிங்கன்னா தீவன முறையாக இருக்கட்டும் சரி, லாப முறையாக இருக்கட்டும் சரி, செம்பரியாடை கம்பேர் கம்பேர் பண்ணதுக்கு கம்பேர் பண்ணோன்னா கொஞ்சம் கம்மி தான். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தீவன முறையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது சரியாக எந்த ஒரு தீவனத்தையும் டக்குன்னு செம்பரி ஆடு மாதிரி நம்ம வெள்ளாடு பார்த்திங்கன்னா அதிக அளவில் சாப்பிடாது. எந்த ஒரு தீவனத்தையும் கொஞ்சமாக கழிக்கும். காடியில் தீவனத்தை போட்டால் அது செம்பரி ஆடு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பிடாது. காடியில் மிச்சம் வச்சிரும், ம காடி மேலே ஏறி நிற்கும். இந்த மாதிரி சேட்டைகள் பிரச்சனைகள்லாமும் இந்த வெள்ளாடுங்களில் இருக்குது. இதே செம்பரி ஆடு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு தீவனத்தை போட்டாலுமே நல்லா அடாப்ட் ஆகும், நல்லா சாப்பிடும், வெயிட் கெய்னிங்கும் நல்லா இருக்கும். தீவன முறைகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டு இதுக்கு ரெண்டும் சேம் தான். என்னென்ன தீவன முறைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அடர் தீவனம், உலர் தீவனம், பசுந்தீவனம் என்ன வேணால் கொடுக்கலாம். மேக்ஸிமம் கொடுக்குறது பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தென் மாவட்டங்களில் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ செம்பராடு மொத்த மொத்தமாக பண்ணையில் வளர்க்குறாங்க. அவங்களாம் அதிகமாக போடுறது இப்போ நாற்று சோளம், காக்கா புல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சோளம், இல்லைன்னா பொ பொட்டு ஐட்டங்கள் இதெல்லாம் மொத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை கட் பண்ணி உலர் தீவனமாக போடுவாங்க. பசுந்தீவனமே இந்த செம்பரியாடுக்கு வீட்டில் வளர்க்குறதுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. அடர் தீவனத்தை வந்து ரேஷியோ படி அடர் தீவனத்தை கொடுப்பாங்க. நம்ம பருத்தி விதை, மக்காச்சோளம் அந்த மாதிரி அடர் தீவனத்தை நம்ம இந்த செம்பரி ஆடுங்களுக்கு கொடுப்பாங்க. வெள்ளாடுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் தோட்டங்கள் இருக்கும். அதாவது அகத்திக்குலை, மல்பெரி, வேலி மசாலா அந்த மாதிரி தீவனங்கள்லாம் நம்ம வெள்ளாடுங்களை நம்ம தோட்டத்திலே நட்டி அதை கட் பண்ணி நம்ம வெள்ளாடுங்களுக்கு போடலாம். வெள்ளாடுங்க நல்லா சாப்பிடும். உலர் தீவனத்தை வெள்ளாடுங்களுக்கு போடும்போது அந்த அளவுக்கு அதிகமான அளவுக்கு சாப்பிடாது, கொஞ்சம் கழிக்கும். இதே செம்பரி ஆடு பார்த்துக்கிட்டிங்கன்னா உலர் தீவனத்தை நல்லா அதிகமான அளவு சாப்பிடும், வெள்ளாடு அந்த அளவுக்கு சாப்பிடாது. இப்போ செம்பரி ஆடு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு குட்டி, இரநூறு குட்டி, ஆயிரம் குட்டி வளர்க்குறவங்களும் இருக்காங்க. பெரிய பெரிய பண்ணையாளர்களும் இருக்காங்க. நம்ம சிம்பிளாக பார்த்தோம்னா ஒரு நூறு குட்டி வளர்க்குறோம்னா செம்பராடு குட்டி இப்போ வாங்கி மொத்தமாக நம்ம வளர்க்கலாம். இதே வெள்ளாடு குட்டி நூறு குட்டி வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். நூறு குட்டி மொத்தமாக வாங்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அஞ்சு, பத்து, எட்டு இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வெள்ளாடு குட்டிகள்லாம் சேர்க்க முடியும். இதே நம்ம செம்பரி குட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு முப்பது, நாற்பது, ஐம்பதுன்னு மொத்த மொத்தமாக நம்ம போய் செம்பரி குட்டியெல்லாம் வாங்கிடலாம். இதே வெள்ளாடு குட்டிங்களுக்கு வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு முடி வெட்டணும். அங்கங்கே ரொம்ப அதிகமாக முடி இருக்கும். வெள்ளாட்டு குட்டிகளுக்கெல்லாம் முடி வெட்டணும். அதுக்கடுத்து காய் அடிக்கணும், குடல் புழு கொடுக்கணும். அந்த மாதிரி ரொம்ப விஷயங்கள்லாம் இருக்குது. செம்பரியாடை பொறுத்தளவு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வந்தோன்னே மழை காலமாக மழை காலமாக இருந்துச்சுன்னா நம்ம தடுப்பூசி அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இல்லை இதே வெயில் காலம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தடுப்பூசி கூட தேவையில்லை. இதுக்கு குட்டி வந்தோடனே டீவாங்கி மட்டும் கொடுத்துட்டு நம்ம உலர் தீவனத்தில் நம்ம அடர் தீவனத்திலேயும் என்னென்ன சப்ளிமெண்ட்ரி டானிக்கு ஏதாவது கொடுக்கணும்னா அந்த தீவனத்திலேயே கொடுக்கலாம். இதே வெள்ளாடுகளுக்கு பொறுத்தளவு எந்த ஒரு தீவனத்தையும் கொஞ்சம் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி போடும்போது வெள்ளாடுங்களை அதிக அளவில் சாப்பிடாது. வெள்ளாட்டு கிடாய்கள்லாம் சாப்பிடாது. நம்ம பெரும்பாலும் நம்ம இப்போ சொல்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளாட்டு கிடாய்களையும் செம்பரியாட்டு கிடாய்களும் குட்டிங்களும் தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். பண்ணை முறையை வளர்க்குறத பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆடுங்களை பற்றி அடுத்த வீடியோவில் பற்றி நம்ம பேசலாம். இப்போ செம்பரி குட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதனுடைய வெயிட் கெய்னிங்கு தீவன முறையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு டு நாலு மாதத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ நம்ம வளர்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது ஒரு உயிரிட பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோவில் ஒரு குட்டி பிடிச்சோன்னா ஒரு மூணு டு நாலு மாதம் குட்டி வளர்த்தோம்னா ஒரு முப்பது கிலோ முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ அந்த மாதிரி அந்த ஒரு ரேஷியோவில் குட்டிங்களை வந்து நம்ம வளர்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம் செம்பரி ஆடுங்களில். இதே வெள்ளாடுங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சுக்குள்ளே ஒரு பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு கிலோவில் நம்ம உயிரடையில் ஒரு குட்டிகளை வாங்கினோன்னா அந்த முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ நம்ம செம்பரியாடு கா வெயிட் எடுத்துகிட்டு வரணும்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு டு ஆறு மாதம் நம்ம அந்த குட்டிகளை வளர்க்க வேண்டியது இருக்குது. இது இந்த ஆறு மாதம்னு வளர்த்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா செம்பரியாடு நம்ம எந்த ஒரு தீவனத்தை கொடுத்தாலும் டக்குன்னு அடாப்ட் ஆகும், சாப்பிடும். இந்த வெள்ளாடை பொறுத்தளவு டக்குன்னு அடாப்ட் ஆகாது, ப்ளஸ் கழியும் இந்த குட்டிங்கெல்லாமும். ஏன்னா அதிக அளவில் பச்சைகள் கொடுத்து இந்த வெள்ளாட்டங்கடாய் ஆடுங்கள்லாம் வளர்த்துருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே டக்குன்னு அடாப்ட் ஆகாமல் கழியும் குட்டிங்க, ரொம்ப சேட்டை செய்யும். இதே நம்ம செம்பரி குட்டி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சேட்டமே சேட்டையே செய்யாது. தட்டியை விட்டு தாவுறதோ செய்கிறதோ அந்த மாதிரி செம்பரி ஆடை கம்பேர் பண்ணும்போது கம்மி. செம்பரி ஆடு வந்து கம்மியான சேட்டைகள் செய்யும். வெள்ளாடு பார்த்திங்கன்னா தீவனம் தங்கிறதும் கம்மி தான். அதாவது சரியாக தீவனம் திங்காது. அதாவது நீர் இறைச்சிக்கிட்டு சரியாக சாப்பிடாம என்ன தான் காயடித்தாலும் ஒரு ரெண்டு மூணு குட்டி பார்த்திங்கன்னா நீர் இறைச்சிக்கிட்டு ரொம்ப சேட்டை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த செம்பரி ஆடு பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தமாக நம்ம குட்டிகளை வளர்ச்சின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி வளர்க்குறோன்னா ஒன்று ஓரளவுக்கு ஒன்று போல் இருக்கும். இதே வெள்ளாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்ம ஒவ்வொரு இடத்துலேருந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். ஒரு ஐம்பது குட்டி சேர்க்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் வெள்ளாட்டு கிடாய்களில் வந்து. ஆனால் வெள்ளாட்டு கிடாய்களே மவுஸ் நல்லா இருக்குது. நல்லா கோயில் சீசன், கோயில் கொடை சீசன்லாம் நம்ம வெள்ளாட்டு கிடாய்கள்லாம் விற்றோன்னா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஆனால் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்னா ஒரு அஞ்சு டு ஆறு மாதம் வளர்க்க வேண்டியது இருக்குது. இதே செம்பரியாடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேஜை நம்ம வளர்த்து அந்த லாபத்தை வந்து பார்த்துடலாம். செம்பரியாடு தீவனம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒழுக்கமாக சாப்பிடும். எந்த ஒரு தீவனத்தையும் கழிக்காது. காடியில் போட்டோன்னா தி போட்ட தீவனத்தை நல்லா சாப்பிடும். இதே வெள்ளாடு அந்த தீவனத்தை வந்து சாப்பிடும் தான் அந்த அடர் தீவனம் அதை மட்டும்தான் ஓரளவுக்கு சாப்பிடும். இந்த உலர் தீவனம் அதெல்லாம் கழிக்கும், சரியாக சாப்பிடாது. இந்த பிரச்சனைகள் வந்து இந்த வெள்ளாடுங்களில் இருக்குது. லாப முறை விற்பனையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு வெள்ளாடு ஒரு ஐம்பது குட்டி நம்ம வளர்க்குறோம், ஆறு மாதம் வளர்த்து தீவனங்கள் ரேஷியோ பார்த்திங்கன்னா அதிகமாக போகும். என்ன இப்போ வெள்ளாடுங்களில் செம்பரி ஆடுகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு மூணு டு மூன்றரை மாதம் நம்ம அந்த குட்டிங்களை வந்து ஒரு விற்றுருவோம். அந்த லாப முறைன்னு பார்த்திங்கன்னா செம்பரி ஆடு ஒரு நூறு குட்டி நம்ம வளர்க்குறோம் அப்படி இருந்தாலும் ஒரு மாதம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு குட்டியில் ஒரு ஐம்பதனாயிரத்துலேருந்து ஒரு எழுபதனாயிரம் மாதம் வந்து ஒரு வருமானம் கிடைக்கும் நூறு குட்டி வளர்த்தானா. இதே வெள்ளாட்டு குட்டி நூறு குட்டிங்கிறது வந்து சாத்தியம் வந்து கிடையாது. நூறு குட்டி வளர்க்குறதுனா பெரிய பெரிய வித்தக்காரங்க தான் வளர்க்க முடியுமே தவிர பெரிய நூறு குட்டிங்களை வளர்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு மினிமம் இருபத்தஞ்சி முப்பது கூடுனா ஒரு ஐம்பது இந்த அளவில் தான் வளர்ப்பாங்க. பெரிய பெரிய பண்ணையாளர்கள் வளர்க்குறாங்க. ஏதோ அரிதாக ஒன்று ரெண்டு பண்ணையாளர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வளர்க்குறாங்க. இந்த வெள்ளாடுங்களை பொறுத்தளவு வெயிட் கெய்னிங்கும் கம்மி தான். அந்த அதனால தான் நம்ம எல்லாருமே செ செம்பரியாடு பக்கமாகவே எல்லாருமே நம்மளுடைய மக்கள் எல்லாமே அந்த அந்த சைடே போகிறாங்க, செம்பரியாடு பக்கமே போகிறாங்க. இப்போ கோடை ஆயிடுச்சு, அதாவது ஜனவரி பிப்ரவரி ஆயிடுச்சுன்னா நம்ம செம்பரி குட்டிங்களை மொத்த மொத்தமாக குட்டிகளை வாங்கி வளர்த்து அப்படியே விற்கிறாங்க. பக்ரீத்தோ மற்ற பண்டிகைகளுக்கும் மொத்த மொத்தம் விற்காங்க. இதே வெள்ளாட்டு கடைகளை நம்ம மொத்த மொத்தமாக வாங்கவும் முடியாது, மொத்தமாக விற்கவும் முடியாது. வெள்ளாட்டு கடைகளை பொறுத்தளவு ஒரு மூணு குட்டி நாலு குட்டி இந்த மாதிரி வீட்டில் வளர்க்குறவங்க இடத்துக்கு மட்டும்தான் அந்த வெள்ளாட்டு குட்டிகள் வந்து செட் ஆகும். பண்ணை முறையில் வளர்க்கணுன்னா நம்ம செம்பரி கிடாய்கள் தான் பெஸ்ட்டு. செம்பரி கிடாய் பக்ரீத்துக்கு வளர்த்தாலும் சரி, நம்ம கறிக்கு விற்றாலும் சரி, அதுதான் என்ன என்னை பொறுத்தளவுக்கு நல்லா பெஸ்ட்டு வெள்ளாட்டு கிடாய்களை பொறுத்தளவு. ஒரு நாலு டு அஞ்சு மாதம் வெள்ளாட்டு கிடாய்ங்க பிடிச்சானா ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் வரும். இதே ஒரு செம்பரி குட்டி நாலு மாதத்து குட்டி அஞ்சு மாதத்து குட்டி பிடிக்கணும்னா அது ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஒரு ஆறாயிரம் ரூபா அந்த ஒரு ரேஞ்சில் வரும். ரெண்டு கம்பேர் பண்ணும்போது விலை விலையில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது ஒரே அளவில் தான் வரும். இதே நம்ம ஒன் இயர் வெள்ளாட்டு கிடாய் வளர்த்தானா நல்லா குட்டியை நல்லா வளர்த்தானா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னா ஒன் இயர் கழித்து அந்த குட்டியை ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மளால் விற்க முடியாது. அதாவது இருபதாயிரத்துக்கு விற்காங்க, ஏதாவது அரிதாக தான் விற்பாங்க. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தான் ஒரு ஆவரேஜ். இதே செம்பரி குட்டி நல்லா பொட்டு குட்டியாக வாங்கி நம்ம பக்ரீத்துக்காக வளர்த்து விற்கிற மாதிரி ஒரு ஒன் இயர் வளர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிடிச்சேன்னா ஒரு குட்டியை, அதே அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு அந்த குட்டியை விற்கும் போது மினிமம் இருபதனாயிரம் ரூபாய்க்கு குறையாம குட்டியை விற்காது. அதுக்கு மேலே விற்கும், முப்பது முப்பத்தஞ்சு அதனுடைய தரத்தை மேலேயும் குட்டிகள் வந்து விற்பனையாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஆடுங்களுடைய தீவன முறை, ஆடு என்னென்ன வகை, லாபம் நஷ்டம், வெள்ளாடு விஷயம் செம்பரி ஆடு, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். மறக்காமல் நம்மளோட இந்த இந்த வீடியோ நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க.